வேலூரில் கள ஆய்வுக்காக சென்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது. அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம். காட்பாடி ரயில் நிலையத்தை வந்தடைந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அங்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் செல்வம். செல்வா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பாக பாலவேல், இன்று வேலூர் மாவட்டத்தில் புதிதாக சுமார் 150 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அரசு வேலூர் பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையை திறப்பதற்காக சென்னையிலிருந்து தமிழக முதல்வர் ஷீரடி எக்ஸ்பிரஸ் ரயில் மூலமாக காட்பாடி ரயில் நிலையம் வந்தடைந்தார். அங்கு அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கிருந்து அவர் வாகனத்தின் மூலமாக காட்பாடியிலிருந்து இந்த வேலூரில் கட்டப்பட்டுள்ள மருத்துவமனை வரை சாலையில் வந்து கொண்டிருக்கிறார். அங்கு பொதுமக்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கின்றனர். அதாவது அவர் வண்டியில் வரும்போது அங்கு அவருக்கு மலர் தூவியும் மேலதாளங்களுடனும் பல்வேறு இடங்களில் பாட்டு கச்சேரிகள் நடத்தப்பட்டும் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு இடமாக மெதுவாக வரும் அவர் வாகனத்தை பொதுமக்களும் திமுகவை சேர்ந்தவர்களும் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தும் அவருக்கு சால்வை வழங்கியும் நின்ற இடத்திலிருந்து அவருக்கு மலர் தூவியும் வரவேற்பு அளித்து வருகின்றனர். அந்த வரவேற்பினை ஏற்றுக்கொண்டு தமிழக முதல்வருடைய வாகனம் மெதுவாக வந்து கொண்டிருக்கிறது. அங்கிருந்து வரவேற்பு முடிந்து அவர் நேரடியாக இந்த மருத்துவமனைக்கு வந்து இந்த மருத்துவமனையினை இன்னும் சற்று நேரத்தில் திறந்து வைக்க உள்ளார். பாலவேல்,
செல்வா, முதலமைச்சருடைய அடுத்தடுத்த பயண திட்டங்கள் என்ன? மருத்துவமனை திறப்பை தொடர்ந்து என்னென்ன நிகழ்ச்சிகள்ல முதலமைச்சர் இன்று பங்கேற்கிறார்?
கண்டிப்பாக அதாவது அவர் நேரடியாக இங்கு மருத்துவமனைக்கு அரசு வேலூர் பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையை இங்கு அவர் திறந்து வைக்கிறார். அவர் அங்கு திறந்து வைப்பது மட்டுமல்லாமல் வேலூரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள 9 ஆரம்ப சுகாதார நிலையங்களையும் இங்கிருந்தே காணொலி காட்சி வாயிலாகவும் திறந்து வைக்கிறார். இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு இங்கிருந்து அவர் விருந்தினர் மாளிகைக்கு சென்று தங்கிவிட்டு சுமார் 5 மணி அளவில் இங்கிருந்து அணைக்கட்டு பகுதியில் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினரும் வேலூர் மாவட்ட செயலாளருமான நந்தகுமார் கட்டியுள்ள கலைஞர் அவர்கள் கட்டியுள்ள வெண்கல சிலை, அதாவது 8 அடி உயரமும் 400 கிலோ எடையும் உள்ள வெண்கல சிலையை திறந்து வைக்கிறார். மேலும் அங்கே அருகில் கட்டப்பட்டு உள்ள கலைஞர் அறிவாலயத்தையும் அதனுள்ளே இன்னொரு பாகமாக கட்டப்பட்டுள்ள நூலகத்தையும் முதல்வர் அவர்கள் திறந்து வைக்கிறார். அணைக்கட்டிலிருந்து அணைக்கட்டுக்கு செல்லும் வழியில் அங்கு ரோட் ஷோ இருப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. மேலும் அணைக்கட்டில் அந்த புரோகிராம் நிகழ்ச்சி முடிந்தவுடன் அங்கிருந்து அவர் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள நிகழ்ச்சிகளுக்கு செல்கிறார். பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி செல்வம்.